ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான இடத்துக்கு தாங்க போக போகிறோம். ஓம் சாய்ராம் அண்ட் ஓம் நம சிவாய. இப்போ பார்த்தீங்கன்னா Maharashtra கு ஒரு இடம் இருக்குது. ஸோ நம்ம இந்த போகிற வழியில் கிரிக்னேஸ்வரர் கோவில் இருக்குது அண்ட் எல்லோரா கேவ்ஸ் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம பத்ரா ஆஞ்சநேயரை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பத்ரா ஆஞ்சநேயர் நம்ம ஷீரடியிலேருந்து நம்ம வர வேண்டியதான். ஒரு ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து வேன் மாதிரி புக் பண்ணிக்கிட்டீங்க, இப்போ நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு செவன் ஃபிஃப்டி இல்லை ஒரு த்ரீ ஃபிஃப்டி அப்படி நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு வரலாம். கொஞ்சம் கம்மியாக இருந்தீங்க அப்படின்னா வேன் தனியாகவும் கிடைக்குது. நீங்கள் அங்கே நிறைய வேன் இருக்குது, நீங்கள் புக் பண்ணிக்கலாம், கார் புக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து அங்கே அவைலபிள். அது மட்டும் இல்லைங்க, ஷீரடியில் நிறைய பேர் தமிழும் பேசுகிறாங்க, தெலுங்கு இருக்குது, ஹிந்தி இருக்குது. ஸோ எல்லா லாங்குவேஜும் இருக்குது. அதனால் பயமே இல்லை, யார் வேணாலும் போகலாம். ஸோ நீங்கள் அங்கேயே வந்து நீங்கள் வேன் மாதிரியோ இல்லை கார் மாதிரியோ கூட நீங்கள் பேசிவிட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இடமா நீங்கள் வந்து சுற்றி பார்க்கலாம். ஸோ அதில் நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பத்ரமாருதி வந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து கிரிகினேஸ்வரர் டெம்பிள் போக போகிறோம். அண்ட் அதுக்கப்புறம் எல்லோரா கேவ்ஸு. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். பத்ரமாருதி இவர் வந்து பார்த்திங்கன்னா படுத்தபடி இருப்பாருங்க, படுத்த மாதிரியே இருப்பார். இதே மாதிரி நான் அயோத்தியாவில் அயோத்தியா போயிருந்தேன். அப்போ வந்து ராமர் இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இந்த பத்ரமாருதி வந்து இருந்தார். அதே மாதிரி தான் அவரும் படுத்த ரூபத்தில் வந்து இருப்பார். ஸோ நான் வந்து அயோத்தியா போகும்போது பத்ரமாருதி டெம்பிளை வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து டூர் கைடு அண்ணா வந்து என்ன சொன்னார்னா, டைம் இல்லை, ட்ரெயின் பிடிக்கணும், நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அயோத்தியா மட்டும் ராமரை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் அதை வந்து மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நான் நிறைய யூடியூப்பில் நெட்லலாம் போட்டு பார்க்கும்போது சேம் இதே மாதிரி தான் இருந்தது. இதே மாதிரி தான் படிக்கட்டு ஏறி அதுவும் போகிறாங்க உள்ளே. அண்ட் இதே மாதிரி படுத்த படுக்கையே தான் இருக்கார். இவரும் வந்து அதே மாதிரி தான் இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரூமில் வந்து ஒரு ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அதை சுற்றி வந்து கம்பி மாதிரி போட்டு ஒரு பக்கம் மட்டும் விட்டுருப்பாங்க. அது எப்படி இருக்கும்ன்றது நான் யூடியூப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பார்த்தேன். ஆனால் இதே மாதிரி தான் ஸ்டெப்ஸ்லாம் போய் இருந்தது ரூமில் வந்து இருக்கிற மாதிரி. அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்காருன்றது எனக்கு ஒரு ஐடியா. ஆனால் வந்து நான் அயோத்தியா வந்து போகும்போது அந்த மாறு அந்த ஹனுமனோட டெம்பிள் வந்து நான் போக மற போக முடியல, போக முடியாத சூழ்நிலை. ஸோ அதனால் இந்த இந்த டெம்பிள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஷீரடியிலேருந்து கிட்ட. நீங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, தாராளமாக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து இதெல்லாமே பார்த்துட்டு போங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா Hanuman நல்லா படுத்துட்ருப்பார். இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி கூட சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பீமன் இருக்கார் இல்லையா மகாபாரதத்தில், அப்போ வந்து பாஞ்சாலி அம்மா வந்து ஃப்ளவர் ஏதோ கேட்பாங்களாம். அப்போ கேட்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காரு, காட்டுக்கு போயிருக்காரு பீமன். அப்போ போகும்போது ஆஞ்சநேயர் வந்து படுத்து படுத்த மாதிரி இருந்தாராம். அது இந்த இடம்தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு சரியாக தெரியல. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ஸ்டோரிஸ் தெரியாது. அதனால தான் நான் வந்து இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன். நம்ம தமிழில் வந்து ஃபுல்லாக தூய தமிழில் பேசி இன்னொரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். இது வந்து சரி என்னோடய வாயால் நம்ம சொல்லணும், நம்ம அங்கே என்ன என்னென்னலாம் அனுபவித்தோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் மேலே ஃபுல்லாக மிரரு, நல்லா மிரரில் வந்து நல்லா ஒட்டி, நல்லா செவுரு ஃபுல்லாக மிரர்லாம் ஒட்டி நல்லா சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. ஸோ சாரி சாரி நான் வந்து உங்களுக்கு கதை சொல்லிட்டே இருந்தெல்லாம் மறந்துட்டேன். ஸோ மகாபாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பீமன் வந்து காட்டுக்கு பாஞ்சாலி அம்மாவுக்கு வந்து இது கொடுக்க எடுக்கிறதுக்காக ஃப்ளவர் எடுக்கிறதுக்காக போவாராம். அப்போது Hanuman வந்து படுத்துட்ருப்பாராம், அதான் குரங்கு வடிவத்தில். அப்போ அந்த வால் வந்து நகர்த்திட்டு தா தாண்டி போகிறதுக்கு பார்ப்பாராம். வால் வந்து நகரவே நகராதாங்க, அப்படியே இருக்குமா. என்னடா இது நகரவே இல்லை அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து நம்ம ஆஞ்சநேயர் வந்து படுத்துட்ருப்பாராம். ஸோ அதனால் வந்து அது ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பீமனுக்கு காட்சி கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. அது இந்த இடம்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு சரியாக தெரியலங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் இங்கே சனி பகவான் இருக்காருங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லேடிஸ்க்கெலாம் இங்கே அலோடு கிடையாதுங்க. ஒன்லி ஜென்ட்ஸ் மட்டும் தான். அவங்க மட்டும் போய் எண்ணெய் வாங்கி அந்த மேலே பானை மாதிரி தொங்குது இல்லையா, அதில் வந்து ஊற்றுறாங்க. அது அப்படியே பகவான் மேலே வந்து படுது. ஸோ அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மரம் இருந்தது. அதுக்கு அதுக்கு கீழே பிள்ளையார் அண்டு எல்லாருமே சிவன்லாம் இருந்தாங்க. ஸோ நல்லா வந்து அதை அந்த மரத்தை வந்து நாலஞ்சு வாட்டி சுற்றுறாங்க. அதாவது அஞ்சு வாட்டி மூணு வாட்டி நம்ம சுற்றலாம். நம்ம இப்போ எப்படி வந்து நம்ம பிள்ளையார் கோயிலில் அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா இருந்தால் சுற்றுறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான். இங்கே கீழே வந்து பிள்ளையார் இருக்கார். சுத் நல்லா வந்து அது ஒரு அஞ்சு வாட்டி நானும் சுற்றினேன். அதுக்கப்புறம் மங்கி ரெண்டு இருந்தது. நான் அர்ச்சனை பண்ணிட்டு வந்த பழத்தை எடுத்து மங்கிக்கு ஒன்று கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டாங்க. என் கையிலேருந்து வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ நல்லா இருந்தது இந்த கோவில். மறக்காமல் நீங்களும் வந்து போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வெளியே நிறைய ஸ்வீட்ஸ் விற்கிறாங்க, இந்த பீடா அப்படின்னு சொல்லிட்டு பால்கோவாவில் செய்கிறது அது. ஆனால் எனக்கு பிடிக்கல, நான் வாங்கலை. ஆனால் நல்லா இருந்தது. கொஞ்சம் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி குத் சாப்பிட்டு பார்த்தோம். நீங்கள் வேணும் அப்படின்னா அதை கூட நீங்கள் வாங்கி வாங்கிக்கோங்க. இந்த கோவில் Hanuman வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ரூம் ஒரு ரூம்குள்ளே மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ட்ஸ் ஒரு வழியும் லேடிஸ் ஒரு வழியும் விடுறாங்க. என்னென்னா ஜென்ஸோட நம்மளுக்கு அலோடு கிடையாது. அவங்க வேறு வழி, நமக்கு வேறு வழி மாதிரி விடுறாங்க. நாங்கள் வந்து தெரியாமல் என்ன பண்ணிட்டோம், ஜென்ஸோட லைனில் போயிட்டு க்யூவில் போயிட்டு நின்ட்டோம். எங்களுக்கு தெரியாதுல்ல ஃபஸ்ட் டைமு.
அதுக்கப்புறமா சொன்னாங்க, இங்கே நிற்கக்கூடாது, லேடிஸ்க்கு தனியாக இருக்குது, அங்கே போங்கன்னா. இல்லைங்க, இங்கேயே நின்று நாங்கள் பார்த்துட்டு போயிடுறோம், கோச்சிக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த லைன்லேயே நின்று சாமியை பார்த்துட்டு போயிட்டோம். சாமி வந்து எப் இப்போ மூலஸ்தானம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ரூமு, அதுக்கு மேலே நல்லா கண்ணாடிலாம் போட்டு நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு நடுவில் ஒரு ஹால் மாதிரி இருக்குது. அந்த ஹாலில் அவர் படுத்துட்ருக்காரு. அது ஃபுல்லாக வெற்றலை, அதுக்கப்புறம் வந்து பூவு இதெல்லாம் வச்சு அவரை டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கேருந்தே நம்ம வந்து கொஞ்சம் தொலைவுலேருந்தே தான் நம்ம தொட்டு கும்பிட்டுக்கணும். ஒரு ஷெல்ஃபு மாதிரி, இப்போ ஒரு ஓப்பன் கிச்சன் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஓப்பன் கிச்சன் மாதிரி அந்த மேலே வந்து இருக்கும் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு பாதி தான் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ அங்கேயே நம்ம வந்து கும்பிட்டு ஆர்த்திலாம் நம்ம வாங்கிட்டு வந்துடணும். ஸோ அப்படி தான் இருக்கும் இந்த டெம்பிள். ஸோ ஆனால் சூப்பரான டெம்பிளுங்க. நீங்கள் ஷீரடிக்கு போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம ஃபஸ்ட்லேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோம். ஷீரடியில் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம், மகாலட்சுமி கோயில் பார்த்தோம், உபாசனி மகாராஜ் அவர் டெம்பிள் பார்த்தோம், அண்ட் அதுக்கப்புறம் அதான் அவரோட சமாதி பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து பத்ர வீரர் பார்த்தோம், வீரபத்ரர் பார்த்தோம், சாரி வீரபத்ரர் பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம த இது வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் வந்திருக்கோம். நாளைக்கு நம்ம இன்னொரு சூப்பரான கோவிலில் தாங்க உங்க கூட சந்திக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டும் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் இந்த கோயிலெலாம் போங்க. இன்னும் நிறைய கோயில் இருக்குது. நான் ஷீரடிக்கு மொத்தம் டோட்டலாக ஒரு பத்து பதினஞ்சு கோயிலுக்கு மேலே போனேன். ஸோ அது எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளோட NamaShivaya Vlogs வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்டு நம்மளது இன்னொரு சேனலும் இருக்குங்க, ஆரி எம்ப்ராய்டரி கிள ஆரி பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸ், அதுவும் என்னோடய சேனல் தான். ஸோ நான் வந்து என்னென்னா என்னோடய பிஸ்னஸ் வந்து ஆரி எம்ப்ராய்டரி தான். ஆனால் எனக்கு என்னென்னா கோவில் போகிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இது ஒரு வீடியோவாக நம்ம போடலாமே அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி தான் நான் என்னென்ன கோவில் போனனோ அது எல்லாமே ஒரு ஹார்ட் டிஸ்கில் வச்சுருக்கேன். அது எல்லாமே இனிமேல் உங்கள் கூடயே நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒரு ஒரு வீடியோவாக பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் திருவண்ணாமலை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் என் லைஃப்பில். ஸோ அதுக்கப்புறம் நான் நிறைய மிராக்கல்ஸ் பார்த்தேன் அண்ட் நிறைய கோவிலுக்கு போக ஆரம்பித்தேன், சிவனை கும்பிட ஆரம்பித்தேன். அப்புறம் எப்படி தான் நான் அயோத்தியா, அதுக்கப்புறம் காஷி போனேன், அதுக்கப்புறம் வந்து அமர்நாத் போயிட்டேன். இது மாதிரி நிறைய இடத்துக்கு போயிட்டேன். ஸோ அது என்னன்னு எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் ஜோதிர்லிங்கமும் நிறைய பார்த்துட்டேன். ஒரு நாலு ஜோதிர்லிங்கம் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாட்டி நான் ஷீரடி வந்தேன்னா ஒரே ஒரு ஜோஷன் ஜோ ஜோதிர்லிங்கம் மட்டும் தான் நான் பார்க்கல. பீமா புவனேஸ்வரும் என்னமோ ஒரு ஜோதிர்லிங்கம் இருக்குல்ல, அதுதான் நான் பார்க்கல. மற்ற ரெண்டுமே பார்த்துட்டேன். கிரிகினேஸ்வரும் திரிம்பகேஸ்வரரும் பார்த்துட்டு வந்தேன். ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த சனி பகவான் தாங்க நல்லா மேசியை போட்டு முறுக்கிக்கிட்டு நல்லா நிற்கிறாரு. நான் தூரத்தில் இருந்தால் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்தேன், ஏன்னா கிட்ட வந்து அலோடு இல்லை. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா ராமர், லக்ஷ்மணன், சீதா அண்ட் ஆஞ்சநேயரோட ஃபோட்டோ இருந்தது. பெருசாக ஃபோட்டோ இருந்தது. உள்ளே வந்து நல்லா மிரராலேயே சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். நம்ம ஊர்லலாம் வந்து சனி பகவான் வந்து நம்ம குட்டியாக தான் பார்த்துருப்போம். ஆனால் நீங்கள் நார்த் சைட்லாம் போனீங்கன்னா நல்லா நவகிரகங்கள் ஃப- இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சிலையாக தான் இருக்கும். நான் கோனார்க் டெம்பிள் போயிருந்த கூட அங்கே கூட நல்ல பெரிய சிலையாக தான் இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க அண்ட் கமெண்டும் பண்ணிவிடுங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து நாளைக்கு இன்னொரு சூப்பரான நம்ம நமச்சிவாய விளாக்ஸில் வீடியோஸ் பார்ப்போம். ஓம் நம சிவாய. Bye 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 bye.